உறவு 77. மீரா பக்கத்தில் சென்றவள் மிகவும் சாதாரணமாக, ஹாய் மீரா, எப்படி இருக்க? உன் கல்யாண லைஃபெல்லாம் எப்படி போகுது என்று கேட்டபடியே கைகளை குலுக்க நீட்ட தன் எதிரில் வந்து நின்று பேசியவளை பார்த்து முதலில் திகைத்தவள் அவள் சாதாரணமாக கையை நீட்டியதும் தன்னுடைய முகத்தில் புன்னகையை வரவைத்து கொண்டு அவளிடம் தன்னுடைய கையை சேர்த்து குலுக்கி, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்று கேட்டுவிட்டு அவள் பின்னோடு நடந்து வந்து கொண்டிருந்த தன் கணவனின் புறம் பார்வையை திருப்பினாள் மீரா. ஸோ என்ன உனக்கு ஞாபகம் இருக்கு அப்படித்தானே என்று கிளாரா கேட்டு வைக்க அவள் தலையை மெதுவாக மேலும் கீழும் ஆட்டியவள் உதட்டில் புன்னகையை தேக்கி வைக்க முயற்சித்தாள். கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி இருக்கு என்று அவள் மீண்டும் விடாது அதே கேள்வியை கேட்க, நல்லா நல்லா இருக்கு என்று மீரா கூறி முடிக்கும் போதே அபய் அவள் அருகில் வந்து நின்றிருந்தான். நல்லா தான் இருப்ப, ஏன் நல்லா இருக்க மாட்ட? நான் அவனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவன் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறான். டெரிபிள் லாஸ் you know. இந்த படங்களில் வர மாதிரி முக்கோண காதல். என்னோட காதலும் நிறைவேறலை, அவனோட காதலும் நிறைவேறலை. ஏன்னா நீ தான் அவனை காதலிக்கவே இல்லையே என்று கிளாரா நிறுத்த கோபத்துடன் Abhay, what you trying to say Clara? இப்போ என்ன பண்ணணும்னு நினைக்கிற? அவளை கன்ஃபியூஷன் பண்ணணும்னு நினைக்கிறியா? அவளுக்கு எல்லாமே தெரியும். நீ நினைக்கிறது இங்கே எதுவும் நடக்காது என்று அபய் கோபமாக கூறி முடிக்க, என்ன தெரியுமா? நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? நான் உனக்காக எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கேன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? அது எனக்கு மட்டும்தான் தெரியும். கிளாராவின் குரலில் என்ன இருந்தது என்று இருவருமே அதிர்ந்தனர். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு எனக்கும் தெரியும், உனக்கும் நல்லா தெரியும். அப்புறம் எதுக்கு தேவையில்லாத நாடகம் போட்டுட்டு இருக்க நீ? இப்போ நீ என்ன ட்ரை பண்ண நினைக்கிற என்று அபய் கேட்டு வைக்க மீராவோ இரண்டு பேரையும் அவர்களுடைய வாதங்களையும் மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்தாள். நான் உன்னை காதலிச்சேன், உன்னோட நினைப்பாவே இருக்கேன், எனக்கு ஒரு வழி சொல்லு என்று கிளாரா கேட்க சத்தமாக சிரித்தவன், நான் எதுக்கு உனக்கு வழிய சொல்லணும்? நான் உன்னை காதலிக்கிறேன்னு எப்பயாவது சொல்லியிருக்கேனா? இல்லை நீ என்னை காதலிக்கிறேன்னு என்கிட்ட எப்பயாவது சொல்லியிருக்கியா என்று சாதாரணமாக கேட்டவன் தன் தோள்களை மேல் நோக்கி குலுக்கியவன் மீண்டும் பேச்சை தொடர்ந்தான். நம்ம ரிலேட்டிவ்ஸ்னு நம்ம வீட்டில் இருக்கவங்க நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க பேசினாங்க, அவ்வளவுதான். உங்கள் வீட்டில் ஆளுங்களுக்கு அதில் விருப்பம் இருந்தது, ஆனால் எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன் கல்யாணம் பண்ணிக்க போகிற எனக்கு அதில் விருப்பம் இல்லை, சுத்தமாக இல்லை. அதனால் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டேன். அதுக்கு ஏன் நீ இந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுறன்னு எனக்கு தெரியலை நீ இந்த அளவுக்கு பேசுறதுக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லையே. நீ என்கிட்ட சாதாரணமாக பழக வரும்போது கூட எனக்கு அது பிடிக்கலன்னு முகத்துக்கு நேராக நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உன்கிட்ட. அப்படி இருந்தும் நீயா உன் மனசுல கற்பனையை வளர்த்துக்கிட்ட காதலிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ஹம்பக்கா இருக்கு. சின்ன பிள்ளைங்க கூட இதை நம்பாது. என் மனைவி நம்பணும்னு தான் நீ இவ்வளவு பெருசா டிராமா நடத்துறேன்னு எனக்கு மட்டும் இல்லை, அவளுக்கும் நல்லாவே புரியுது என்று மீராவிற்கும் சேர்த்து அவனே பேசி வைத்தான். ஆனா என்னால உன்னை மறக்க முடியலையே, அதுக்கு ஒரு வழிய சொல்லு. உங்க அம்மா எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்க வீட்டில் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொல்லி இருக்காங்க. உங்க வீட்லேயும் ஓகே சொல்லி இருந்தாங்க. அதனால தான் நான் என் மனசுல காதலை வளர்த்துட்டு இருக்கேன். அவள் அப்பொழுதும் அப்படியே பேச, எங்க வீடுன்றது வெறும் எங்க அம்மா மட்டும் கிடையாது கிளாரா. எங்க அப்பா, அண்ணன், அண்ணின்னு இத்தனை பேர் இருக்காங்க. முக்கியமா கல்யாணம் பண்ணிக்க போற நானும் இருக்கேன். எங்க யாருக்குமே விருப்பம் இல்லாத ஒண்ண எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டாங்கன்னு நீ எப்படி சொல்ற? யாராவது காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்கவங்க கிட்ட உன்னுடைய இந்த கதையை எல்லாம் விடு. என்கிட்ட இல்லை, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். எங்க அம்மா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல, நான் தானே பண்ணிக்கணும். எனக்கு விருப்பம் இல்லாம எப்படி பண்ணிக்க முடியும்? அதுக்கு நான் எப்படி காரணம் ஆக முடியும்? நான் விரும்புற பொண்ணை விட்டுட்டு உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு எப்படி நீ நினைக்கிற? இது எல்லாத்துக்கும் மூல காரணம் உங்க பெரியப்பா தான். நீ கேள்வி கேட்கணும்னா அவர் தான் போய் கேட்கணும், என்ன இல்லை என்றான் மீண்டும் நக்கலாய், ஆனால் கர்ஜிக்கும் தோணியில். அவர்கிட்ட தான் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்குமே, போ போய் அவர்கிட்டயே கேளு, நல்ல ஐடியாவா உனக்கு கொடுப்பாரு என்று அவன் கர்ஜிக்கும் தோணியில் பேச, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க என்று அப்பொழுதும் கிளாரா புலம்பினாள். அபய் அதுக்கு கூலாக, ஓ இதனை சாபமா? சரி, அதை நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம், நீ அதை பத்தி கவலைப்படாத என்று தோள்களை குலுக்கியவன் கிளம்பு என்று அவளை உதாசீனப்படுத்துவது போல கூற அவள் இருவரையும் முறைத்து கொண்டே சென்றாள். அவள் பார்வையில் அவ்வளவு குரோதம் இருந்தது. குரோதமாக முறைத்துவிட்டு செல்பவளின் முதுகையே பார்த்திருந்தவன், ஏற்கனவே இங்க ரொம்ப வாழுது, இதுல இவ வேற குழப்பிட்டு கோத்து விட்டுட்டு போறான் புலம்பிக் கொண்டே அபய் திரும்ப மீரா வாயை பிளந்தபடியே அவனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். நாம முணுமுணுத்ததுதான் கேட்டுடுச்சு போல என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவன் திறந்திருந்த அவள் வாயை தன் கைகள் கொண்டு இரண்டு உதடுகள் சேரும்படி மூடினான். அப்படியே அவளை பார்த்தபடி கண்களால் புருவங்களை ஏற்றி இறக்கி என்ன என்பது போல கேட்க அவளோ ஒன்றுமில்லை என்ற ரீதியில் இடமும் வலமுமாக தலையாட்ட அவள் பாவனையில் வந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு, நீ இவ கூட விளையாட தானே வந்த, அதை செய் முதல்ல. யார் வந்து பேசினாலும் வாயை பொளந்துக்கிட்டு கேட்குற, அப்புறம் அதை நம்பி எதையாவது பண்றது என்று சற்று குரலில் கடினத்தை அவன் கூட்டி உரைக்க, நான் என்ன பண்ண, என்ன ஏன் திட்டுறீங்க என்று அவள் சலுகையாக சினுங்கினாள். பின்ன என்ன, யார் எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு நிக்கிற? அவ யாரு உனக்கு? உனக்கு அவளை தெரியுமா? அப்புறம் எதுக்கு அவ பேசுறதை கேட்டுட்டு இருக்க? உனக்கே வாய் இருக்குல்ல, அவளுக்கு பதில் சொல்ல தெரியாதா உனக்கு? அவள் கீழ் உதட்டை பற்கள் கொண்டு கடித்தபடி கண்களை தாழ்த்தி கொள்ள, கைகள் கொண்டு அவள் உதட்டை பிரித்து விட்டவன் அவளை தன்புறமாக நிமிர்த்தி, அப்படித்தான் அம்மா ஏதோ சொன்னாங்கன்னு அதை நம்பி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்ட. இப்ப எவ்வளோ ஒருத்தி வந்து பேசுறா, அமைதியா கேட்டுட்டு அவ வாயை பார்த்துக்கிட்டு நிக்கிற. எப்ப நீ வாயை திறந்து பதில் சொல்ல போற என்று அவன் ஆவேசமாக கேட்க, நான் என்ன சொல்றது? ஆ, சொரக்காக்கு உப்பு இல்லைன்னு சொல்லு என்று கடித்து கொண்டவன் கண்களை மூடி தன்னை சமன் செய்து கொண்டு பெருமூச்சை வெளியிட்டான். அவளை அமைதியாக பார்க்க, அவங்கள பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. ஒருவேளை அவங்க உங்களை உண்மையிலேயே காதலிக்கிறாங்களோ என்னவோ, அது உங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமோ என்னவோ. இந்த 1008 மோவை எல்லாம் எனக்கு போடாத, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் போடு. ஊர்ல இருக்க எல்லாரோட காதலும் உனக்கு புரியும், ஆனா என்னோட காதல் மட்டும் உனக்கு புரியாது, அப்படித்தானே? எல்லோருக்கும் பாவம் பார்ப்ப, ஆனா எனக்கு மட்டும் பார்க்க மாட்ட. அவள் தலையை இல்லை என்பது போல ஆட்டியவளின் கண்களில் நீர் நிறைந்துவிட அவனுக்கு சற்றென்று மனம் இலக்கிவிட்டது. இவள் பேசி சென்றதற்கு ஏதாவது மனக்குழப்பத்தில் ஆழ்ந்து மேலும் தவறாக ஏதாவது செய்து விடுவாளோ என்ற பதட்டம் அவனுக்கு. உஃப் என்று காற்றை வெளியேற்றி தன்னை நிலைப்படுத்தி கொண்டு பொறுமையாக அவளிடம் எடுத்துரைத்தான். நீ எல்லாரையும் ரொம்ப நம்புற மீரா, ரொம்ப சென்சிட்டிவா இருக்க. யாராவது சொன்னா அதுல உண்மை என்ன இருக்கு, நம்மளோட தப்பு இருக்கா இல்லையா, இதையெல்லாம் பார்க்காம ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுற. அதுதான் இப்ப பெரிய பிரச்சனையே. அவளையும் அவ ட்ரெஸ்ஸையும் அவள் ஆட்டிடியூடையும் பார்த்தாலே அவ என்ன மாதிரி கேரக்டர்னு நீ கால்குலேட் பண்ணி இருந்திருக்க வேணாமா? கேர்ள்ஸ் காலேஜில் தானே படிச்ச, உனக்கு ஜட்ஜ் பண்ண தெரியலையே என்று அவன் ஒவ்வொன்றையும் பேசிக்கொண்டே போக அவளுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வர மூக்கு நுனி விடைக்க, எனக்கு எப்படி தெரியும் அவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு? உன்னோட ஹஸ்பண்ட் நான் சொல்றத நீ நம்ப மாட்ட, ஆனா ரோட்ல போற எவ்வளோ ஒருத்தி சொல்றத நீ நம்புவ, அப்படித்தானே? ஐயோ, நான் அப்படி சொல்லல, அவங்க சொல்றது எனக்கு தெரியலன்னு சொல்ல வந்தேன். நான் உன்னோட ஹஸ்பண்ட் தானே, அப்ப நான் சொல்றத நம்பு. ரோட்ல யாரோ போற வரவங்க ஒருத்தி சொல்றதெல்லாம் நம்பாத என்றவன் கூற சரி என்பது போல மெல்ல தலையாட்டினாள். இவளை வச்சுக்கிட்டு நான் ஒண்ணுமே பண்ண முடியாது என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான்.
நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் உன்னை காதலிக்கிறேன், நீயும் என்னை காதலிக்கிற. விழுக்கென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். சரி, காதலிக்கல, காதலிக்க ட்ரை பண்ற, இப்படி வச்சிருக்கலாம்ல? அதற்கும் அவள் நாலாபுறமும் தலையாட்டினாள். அவளின் பாவனையில் அவனுக்கு சிரிப்பு வந்தது. மற்றவங்க சொல்றதை எதையும் கேட்காத, நான் சொல்றத மட்டும் கேளு. எதையாச்சும் போட்டு மனசை குழப்பிக்காத. உன் மனசு குழப்பத்தான் அவ ட்ரை பண்ணிட்டு போறா. சும்மா உன் மனசுல ஒரு கல் எறிய பாக்குறா அப்படின்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வர்றது உனக்கு புரியுதா என்று மீண்டும் அதற்கு நன்றாக தலையாட்டினாள். சித்தி என்று ஆருஷின் குரலில் விளையாடி கொண்டிருந்த அவனின் புறம் திரும்பி பார்க்கவும் மீண்டும் தன் கணவனை பார்த்துவிட்டு, இப்ப நான் போகவா என்று கேட்டாள். சிரித்துக்கொண்டே போகும்படி தலையசைத்தான். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக சென்றது. அபை பள்ளியில் ஆருஷை விட செல்லும் போதெல்லாம் அவனுடன் சென்று வருவதை பழக்கமாக்கி கொண்டாள் மீரா. அபிஷேக் கூட்டி செல்லும்போது அமைதியாக நல்ல பிள்ளை போல தன் அக்காவுக்கு உதவி கொண்டிருப்பாள். ஜெகனிடம் சரளமாக பேசினாலும் ஜீவிதாவிடம் சற்று ஒதுக்கத்தை காட்டினாள் என்று தான் கூற வேண்டும். அவரும் அதை புரிந்து கொண்டார். அவர் பேசிய வார்த்தைகளில் அளவு அவருக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? அந்த பெண்ணால் அதை ஜீரணிக்க கண்டிப்பாக கஷ்டமாகத்தான் இருக்கும் என்று உணர்ந்தவராய் அவரும் ஒதுங்கியே நடந்து கொண்டார். இப்பொழுதெல்லாம் மாலையில் அவள் ஆருஷுடன் விளையாடுவது, வீட்டில் அவனை படிக்க வைப்பது, மற்ற அனைவருக்கும் எது வேண்டுமோ அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருந்தாள். மாலை நேரங்களில் அவை வரும்போது இருவருமாக ஆருஷை வைத்துக்கொண்டு தோட்டத்தில் நேரம் செலவழிப்பது, அபிஷேக் இருந்தால் நால்வருமாக தோட்டத்தில் ஊஞ்சலில் நேரத்தை செலவழிப்பது, எதையாவது பேசி கொண்டிருப்பார்கள். கிளாரா அதன் பிறகு ஏதாவது செய்ய விளைவாள் என்று யோசித்தவன் மீராவை எங்கும் தனியாக விடவில்லை. அவள் வந்ததிலிருந்து வீட்டில் மட்டுமே இருந்தாள். அவனுடன் மட்டுமே வெளியில் சென்றாள். சில நேரங்களில் ஆருஷை பள்ளிக்கு விடச் செல்வது, அதன் பிறகு வீட்டு மொட்டை மாடி, அவளுக்கு பிடித்த தோட்டம், இதில் இருக்கும் ஊஞ்சல் என்று அவள் வாழ்க்கை இயற்கையுடன் ஒன்றி அழகாக சென்று கொண்டிருந்தது. அன்று மாலை களைத்து வந்தவன் தன் உடைகளை தளர்த்திவிட்டு அவன் அறையில் சென்று பொத்தென்று சோஃபாவில் அமர்ந்தான். தலையை சோஃபாவில் பின்னால் சாய்த்து கொண்டு அவன் அமர்ந்த தோரணையே அவனின் அசதியை தெல்ல தெளிவாக காட்ட, அவனுக்கு அருந்துவதற்காக தேநீர் கொண்டு வந்தவள் தொண்டையை கனைத்து அவனுக்கு அதை நீட்ட அவனும் பெற்றுக்கொண்டு பருகினான். உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று அவள் மென்மையாக கேட்க, இல்லையே, ஏன் கேட்குற என்று கேட்டான். இல்லை, ஒரு மாதிரி டயர்டா தெரியுறீங்க, அதான் கேட்டேன் என்று கூறியவள் அங்கு தரையில் பரவி கிடந்த ஆருஷுடைய விளையாட்டு சாமான்களை எடுத்து அதற்குரிய இடத்தில் வைத்தவர் கலைந்து கிடந்த கட்டிலின் போர்வையை சரி செய்துவிட்டு திரும்ப அவளின் பின்னால் நின்றிருந்தான் அவளின் ஆருயிர் கணவன். எதிர்பாராததால் சற்று தடுமாறியவள் பின்பு அவனிடம் ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு அவனை தாண்டி செல்ல, பொறுப்பாக ஒவ்வொன்றையும் பார்த்து செய்யும் தன் மனைவியை ரசித்தவன் முகத்தில் மென்னகையை படரவிட்டு அவள் திரும்பிச் செல்ல எத்தனிக்க மீரா, ஒரு நிமிஷம் என்று கூறினான். அவள் நின்று திரும்பி பார்க்க அவள் அருகில் வந்து முன்னோக்கி கலைந்திருந்த ஒரு கற்றை கூந்தலை எடுத்து ஒதுக்கி அவள் காதின் பின்புறம் சொருகினான். அவன் விரல்கள் அவள் காது நுனி மடலில் பட்டதும் தன்னையும் அறியாமல் அவள் கண்கள் மூடிக்கொள்ள அவள் வயிற்றில் பட்டாம்பூச்சி படபடத்தது. கொஞ்ச நேரம் அப்படியே கண்மூடி இருந்தவள் கண்களை விரித்து தன் முன்பு இருந்தவனை பார்க்க அவன் விழி இமைக்காமல் அவளையே பார்த்து நின்றிருந்தான். அவள் கண்களை பிரித்ததும் அவளை நோக்கி மந்தகாசமாக புன்னகை சிந்தியவன் கண்களை சிமிட்டி இப்போ போ என்றான். அதற்கு தலையாட்டிவிட்டு மெதுவாக வெளியே சென்றாள். இருவருக்குள்ளும் அந்த நொடி ஏதோ ஒரு சொல்ல முடியாத உணர்வுகளை உடலெங்கும் பரப்பியிருக்க இருவருக்குமே அது மனநிலையில் கட்டுண்டு தத்தமது இடத்தை நோக்கிச் செல்ல இவள் இதழ்களும் தானாகவே விரிந்து கொண்டது புன்னகையால். திருமணமானதிலிருந்து அவன் புறம் சாய்ந்து கொண்டிருந்த மனதை அப்பொழுது அவள் உணர்ந்தாளோ என்னவோ. சிம்லாவில் இருந்த போதும் அங்கிருந்து வந்த பிறகும் அதை அவள் நன்றாகவே உணர்ந்து கொண்டாள். திருமணம் முன்பிருந்தே அவன் தனக்காக செய்த அனைத்தும் அவள் மனதில் ரீங்காரமாக சுற்றி கொண்டிருக்க அப்பொழுது அவள் மனதில் குற்ற உணர்ச்சி மட்டுமே மிகுந்திருக்க திருமணம் நடக்குமோ நடக்காதோ என்ற ஐயமும் இருக்க சொல்ல முடியாத உணர்வலைகளில் தவித்தவள் திருமணமான பின்பு அவனை எதிர்கொள்ள பயந்து தான் போனாள். அவனின் அதீத காதலும் அதற்காக அவன் எடுத்து வைத்த முயற்சிகளும் அவளுக்கு அந்த பயத்தை கொடுத்திருந்தது. பத்தாததற்கு அவள் உடலில் சோர்வு, மனதின் சோர்வு என்று அவளை சற்று முடக்கியே வைத்திருந்தது எனலாம். இதில் ஜீவிதா வேறு தன்னை எப்பொழுதாவது தனியாக சந்தித்து ஏதாவது பேசுவார்களோ அல்லது திட்டுவார்களோ என்ற பயம் எல்லாம் அவள் மனதில் மேலோங்கி இருந்தது. தன்னால் இயன்றவரை அவனுக்கு அன்பையும் காதலையும் தர வேண்டும் என்று மனதினுள் பேராவல் பெருகி நிற்க அதை எப்படி அவனுக்கு வெளிப்படுத்துவது என்று அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆனால் சிம்லா சென்று வந்தது அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு பிணைப்பையும் உரிமையையும் விளைவித்திருந்தது. தடைகளின்றி தயக்கமின்றி அவனிடம் பேச ஆரம்பித்திருந்தாள் முன்பை போல. அவள் மனதில் எண்ணியதையும் கேட்க ஆரம்பித்திருந்தாள். இப்பொழுதெல்லாம் மாலையானதும் அவனை எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்திருந்தாள் மீரா. அந்த கண்ணனின் மீராவை போல தன் அபய் பெர்னாண்டஸிற்காக அவள் காத்து கொண்டிருக்க ஆரம்பித்திருந்தாள்.